புரட்டாசி மாத சனிக்கிழமையை நாம் எப்படி மிகுந்த பக்தியோடு அனுஷ்டிக்கிறோமோ அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமையும் பெருமாள் பக்தருக்குச் சிறப்புமிக்கதாகும் என்பதை நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயணிக்கிறார். கன்னி ராசி என்பது புதன் பகவானுக்கு உரிய ராசி. அதேவேளை புதனின் அதிதேவதை திருவேங்கட பெருமாள் என்பதாலேயே இந்த மாதத்தில் புதன்கிழமையிலும் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பெருமாள் சன்னதியில் அம்பாள் தாயார் எப்போதும் குடியிருப்பார். தாயாரை வழிபடும்போது பெருமாள் புன்னகையுடன் நம்மை நோக்கி வருவார். பெருமாளை வழிபடும்போது தாயார் நம்மிடம் அருளுடன் விரைந்து வருவாள். எனவே இந்த புரட்டாசி புதன்களில் இருவரையும் ஒரே நேரத்தில் பக்தியுடன் வழிபடுவது குடும்பத்தில் வரும் பிரச்சனைகளை நீக்கும் சக்தி உடையதாகும். புரட்டாசி புதன்கிழமை வழிபாட்டு முறையை பார்க்கலாம். ஒரு தாம்பூல தட்டில் பின் சொல்லக்கூடிய பச்சை நிறத்தில் உள்ள பொருட்களை தயார் செய்யவும். பச்சை நிற புடவை, பச்சை நிற வளையல், பச்சை நிற பழங்கள், பச்சை மறிக்கொழுந்து, பச்சை நிற குங்குமப்பூ அல்லது மஞ்சள் பூ, மற்ற பச்சை நிற மங்கள பொருட்கள். இதனை தாயாருக்கு தானமாக சமர்ப்பிக்கவும். பெருமாளுக்கு பட்டு அங்கவஸ்திரம் அல்லது வெள்ளை வேட்டி கொடுப்பதும் பரிகாரம் தரும். பச்சை நிற நெய்வேதியம் தயார் செய்ய பொதுவாக பச்சை நிற உணவுகள் நன்மை தரும். பின் சொல்லக்கூடிய வகைகளில் ஏதேனும் ஒன்றை செய்யலாம். புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், கருவேப்பிலை சாதம், பச்சை பயிறு சுண்டல். இந்த நெய்வேதியத்தை தாயாருக்கும் பெருமாளுக்கும் சமர்ப்பித்து பின்னர் நான்கு ஏழைகளுக்கு தானமாக வழங்கலாம். என் வாழ்க்கையில் எப்போதும் போராட்டம் தான், சந்தோஷம் எதுவும் இல்லை என்று மனம் தளர்ந்து விட்டவர்கள் கூட இந்த முறையை புரட்டாசி புதன்களில் ஒரு முறை பின்பற்றினாலே மனதிற்கு நிம்மதி, குடும்பத்திற்கு நல்வாழ்வு, வாழ்க்கைக்கு பசுமை வரும் என நம்பிக்கையுடன் சொல்லப்படுகிறது. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், அருள் நிச்சயம் பிறக்கும். பெருமாள் கோவிலில் தாயார் இருக்காவிட்டாலும் அவருக்கு நாமே பக்தியுடன் வழிபாடு செய்யலாம். இதை பக்தி உணர்வுடன் கடைபிடிக்க விரும்புவோர் உங்கள் சுற்றியுள்ளவர்களுக்கும் பகிருங்கள். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.